Modi ji வந்து தீபாவளிக்கு எல்லாருக்கும் போனஸ் கொடுக்குறேன்னு சொன்னாராம். அதுக்கு பேஸ் பண்ணி ஜிஎஸ்டியை வந்து ரேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. This week Nirmala Sitharaman எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி எல்லாரோட ரேட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி இருக்குன்னா,
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
ஸோ இது வந்து ஜென்ரலாக இருக்கிற டேர்மு, அது வந்து அவுட் ஆஃப் டாபிக், நம்ம அது பேச வேணாம். நம்ம சிமெண்ட் பற்றி மட்டும் பேசலாம். ஸோ சிமெண்ட் என்னப்பா விலை இருக்கும்? சிமெண்ட் வந்து இப்போது டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து எயிட்டீன் பர்சன்ட் பண்ண போகிறாங்களாம். ஸோ நான் முன்னாடியே சொல்லிடுறேன், இது வந்து டுவெண்ட்டி டூ செப்டம்பருக்கு அப்புறம் இம்ப்ளை ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிமெண்ட்டை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் பேச போகிறோம். So what will be the rate for cement after September twenty two? So cement future rate போகிறதுக்கு முன்னாடி பிஃபோர் ரேட் பார்க்கலாம், அதாவது ஜிஎஸ்டிக்கு முன்னாடி. ஸோ ஜிஎஸ்டிக்கு முன்னாடி என்ன டேக்ஸ் இருந்தது அப்படின்னா, அது வந்து கிட்டத்தட்ட same to G S T twenty eight percent. முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, வேட்டு, ஸ்டேட் வேட்டு, அப்புறம் சென்ட்ரல் எக்ஸைஸ் தனியாக ஒரு சார்ஜு, அது வந்து ஒரு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது. இது ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் இருந்தது, ப்ளஸ் ஒரு டூ பர்சன்ட் வந்து அடிஷ்னலாக இருக்கும். டிபெண்டிங் அப்பான் லொக்கேஷன் வந்து அது மாறும். So almost twenty seven to thirty percent முன்னாடி இருந்தது. அதெல்லாம் பிரித்து பிரித்து இருக்க கிளப் பண்ணி ஜிஎஸ்டி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் கொண்டு வந்தாங்க. ஸோ சிமெண்ட் ரேட்டில் பெருசாக ஒன்றும் டேக்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ இப்போது present twenty eight percent G S T கட்டி நம்ம சிமெண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ஆவரேஜாக பிராண்டு பொறுத்து மாறும். இப்போது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு நீங்கள் சிமெண்ட் வாங்குறீங்க வித் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட். இப்போது அதை வந்து எயிட்டீன் பர்சன்ட்டாக மாற்றினா பத்து பர்சன்ட் குறையுது இல்லை. அப்போ வந்து த்ரீ ஃபிஃப்டி மைனஸ் டென் பர்சன்ட்னா முப்பத்தஞ்சு ரூபா குறைய போகுதுன்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. இந்த கால்குலேஷனை ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கணும். ஸோ ஆக்சுவலாக த்ரீ ஃபிஃப்டிங்கிறது including tax. So taxable value என்ன? டேக்ஸபிள் வேல்யூங்கிறது வந்து கம்பெனி வைக்கிற ரேட், அதாவது அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி அவங்களோட லாபம் சேர்த்தி ஒரு வேல்யூ வைப்பாங்க, அதுதான் டேக்ஸபிள் வேல்யூ. ஸோ அந்த வேல்யூவுக்கு தான் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ் கட்டி நம்ம வாங்குறோம். அந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் அப்படியே கவர்மெண்ட்டுக்கு போயிடும். So that is the concept. இப்போ வந்து டேக்ஸபிள் வேல்யூவில் தான் டென் பர்சன்ட் ரெடியூஸ் ஆகுது, not in manufacture cost. இப்போ அவங்க அறிவித்தபடி அந்த டென் பர்சன்ட் குறைச்சா நீங்கள் ஆல்ரெடி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸுக்கு சிமெண்ட் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு இனிமேல் வாங்குவீங்கிறத பார்க்கலாம். So three fifty divided by one point two eight பண்ணிங்கன்னா டேக்ஸபிள் வேல்யூ கிடச்சிரும். So two hundred and seventy three point something வருது. இதுதான் கம்பெனியோட rate. Two seventy three point something plus eighteen percent. முன்னாடி எயிட் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருந்தது, இப்போது எயிட்டீன் பர்சன்ட் ஆட் பண்ணோம். ஆட் பண்ணோம்னா three twenty two point something வருது. என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு ரூபா டோட்டல் வேல்யூ வந்து கம்மியாகுது. ஸோ பெர்சன்ட் பர்சன்டேஜ் பேசிஸில் சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓவரால் ரேட்லேருந்து seven point eight one percent rate கம்மியாகும். ஸோ இப்போ நீங்கள் அந்த கால்குலேஷன் எப்படி வந்ததுன்னு டீட்டெயில் வேணும்னா கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கள், நான் தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். How to find this taxable amount and இந்த டேக்ஸு கால்குலேஷன்ஸ் எல்லாமே த தனியாக வேணும்னா சொல்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நான் டீப்பாக போகலை.
ஸோ இப்போ என்னன்னா seven point eight one percent. நீங்கள் நானூறுரூவாய்க்கு சிமெண்ட் வாங்கினீங்கன்னா minus seven point eight one percent போடுங்க. இப்போ த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சிமெண்ட் வாங்கினீங்கன்னா minus seven point eight one percent போனீங்கன்னா three twenty two point something வரும். ஸோ அதுதான் இப்போ வந்து சிமெண்ட் ரேட்டாக இருக்கணும் எப்போ செப்டம்பர் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம். ஸோ இவங்க சிமெண்ட் மேனுஃபேக்சர்ஸ் என்ன பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த நாலேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செவன் ருபீஸ் சேவிங்ஸ் ஆகுது ஃபார் த்ரீ ஃபிஃப்டி. நீங்கள் ஆல்ரெடி வாங்கின பிராண்ட் வந்து த்ரீ டுவெண்ட்டி ருபீஸில் இருக்கலாம், த்ரீ தேர்ட்டி இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். நீங்கள் seven point eight one percent minus பண்ணிங்கன்னா அதுதான் உங்களோட future cement rate. So cement வாங்க போகிறீங்க, உங்கள் வீட்டுக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், செப்டம்பர் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் பண்ணலாம். அதே மாதிரி செப்டம்பர் டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் மேனுஃபேக்சர் காஸ்ட்டை தான் மாறுது. நார்மலாக வந்து சிமெண்ட் பார்த்தீங்கன்னா மாறிட்டே தான் இருக்கும். திடீர்னு முப்பது ரூபா ஏற்றுவாங்க, திடீர்னு குறைப்பாங்க, திடீர்னு ஏற்றுவாங்க, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். ஸோ இதை வந்து குறைச்சி மக்களுக்கு பெனிஃபிட்டாக வர மாதிரி காட்டுறாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த நாலேஜை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். மறந்துடாதீங்க. Seven point eight one percent உங்களுக்கு டோட்டல் வேல்யூ வந்து ரிடக்ஸ் ஆகும். டென் பர்சன்ட் வந்து டேக்ஸ்லேருந்து ரிடக்ஸ் ஆகுது. பட் ஓவரால் அமௌண்ட்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு சிம்பிள் கால்குலேஷனாக சொல்கிறேன், seven point eight one. Thank you, stay tuned.